ஓகே, நம்முடைய நண்பர் ஒருவர் அண்மையில் அதாவது கசகஸ்தான் நாட்டுக்கு போய் வந்திருந்தார். அப்போ பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது அதை பற்றி ரொம்ப அதிகமாக சொல்லிக்கிட்டு இருந்தார். நம்ம இவ்வளோ காலமும் அந்த டூரிஸ்ட் லொக்கேஷன்ஸ் என்று பார்க்கும் பொழுது அதிகமாக நம்ம நாட்டில் உள்ள இடங்களையும் நம்ம சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள், நமக்கு தெரியும் பாலி, இந் இந்தோனேஷியாவுடைய பாலி, அல்லது மால்டீவ்ஸ் அல்லது இந்தியா, இந்த நாடுகளில் உள்ள இடங்களை தான் பார்த்துக்கிட்டு இருப்போம். அப்படி இல்லையா யூரோப், டிரெக்டாக யூரோப்பில் ரொம்ப அழகான இடங்கள் இருக்குது, அப்போ அதுகளை பார்த்துக்கிட்டு இருப்போம். இந்த கசகஸ்தான்ற ஒரு சப்ஜெக்டே நமக்கு தெரியாது. அவர் சவுதியில் இருந்தார். அப்போ சவுதியில் இருக்கும் பொழுது சவுதியிலிருந்து கசகஸ்தானுக்கு போகிறது ஒரு குறைந்த ஒரு அளவு ஃபேமிலியோடு போகலாம். அப்போ ஒருத்தருக்கு இவ்வளோ அப்படின்னு தான் எடுப்பாங்க. அப்போ இவர் போய் வந்திருந்தார், ரொம்ப ரொம்ப அழகான ஒரு நாடுன்னு சொல்லியிருந்தார். அதிலிருந்து நானும் அதை கொஞ்சம் சர்ச் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ அல்கோரிதம் அதை பிடிச்சிடுச்சு. தொடர்ந்து ஃபீல்டெல்லாம் கசகஸ்தான் தான். அப்போ கனிவான்களே, நான் என்ன அந்த எதுக்கு இதை சொல்கிறேன்னா, அதாவது உலகத்தில் வந்து நம்ம யூடியூப்பில் போய் இந்த மாதிரி அழகான இடங்களை நம்ம பார்க்கும் பொழுது, கசகஸ்தானுடைய அழகான இடங்கள் அல்லது யூரோப்பில் இருக்கக்கூடிய, யூரோப்பில் ரெண்டு சைடு இருக்குது, அப்போ அது அதில் ஒரு சைடு, அப்போ அதில் இருக்கக்கூடிய அழகான இடங்களை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது சில நேரங்களில் அதிகமான நேரம் போய்கிட்டு இருக்கும். அது சாதாரணமாக ட்ரோன் ஃபுட்டேஜ் தான் ரொம்ப அழகாக இருக்கும், அழகாக இருப்பா எடுப்பாங்க. அப்போ இந்த ஃபுட்டேஜில் பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது நமக்கு நம்ம அறியாமலே டைம் போயிடும். அது படம் போன்று இன்ட்ரெஸ்ட் கிடையாது, எந்த ஸ்டோரியும் கிடையாது, ஹீரோ கிடையாது, ஹீரோயின் கிடையாது, அல்லது ரெஸ்லிங் போன்று சண்டையும் கிடையாது, பின்னுக்கு ஸ்டோரியும் கிடையாது. ஆனால் என்னது, நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது நேரம் போகுது, நமக்கு விளங்குது இல்லை, ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். சுபஹானல்லாஹ், எவ்வளோ அழகாக அல்லாஹ் படைச்சிருக்கிறான், இங்கெல்லாம் ஒரு நாளைக்கு அல்லாஹ் என்னை அனுப்பிடுவாயா அப்படின்னு நம்ம அப்படியே ஒரு அப்படி மெய் மறந்து பார்த்துக்கிட்டு இருக்கிற அளவுக்கு ரொம்ப அழகான இடங்கள் எல்லாம் படைச்சி வச்சிருக்கிறான். பெரியவர்களே, இந்த கேள்விக்கு நான் வர்றேன். அதாவது கேட்டாங்க, கபருடைய வாழ்க்கைன்றது வந்து குறைந்தது. நான் அதை பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது அதுக்கு பின்னால் தான் கேட்டாங்க. அதாவது நான் சொன்னேன், கபருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மனிதர்கள் அதில் ஆக குறைந்தது minimum time a person spends in the grave அப்படின்றது வந்து ஐம்பதாயிரம் வருடங்கள். அதான் minimum time. You get that? So minimum time நம்ம கபரில் கழிக்கக்கூடிய நேரத்தில் ஆக குறைந்த அளவு என்னன்னா ஐம்பதாயிரம் வருடங்கள். கடைசியாக கபருக்கு போகிற மனிதர் ஐம்பதாயிரம் வருடம் இருப்பாங்க அப்படின்றது தான் கருத்து. அப்போ அதுக்கு முன்னால் மூத்தாகக்கூடியவர்கள், நம்ம நம்ம இப்போ மூத்தாயிட்டோம்னா இன்னும் எத்தனையோ வருடங்கள் நம்ம இருக்க வேண்டியிருக்குது. அப்போ இப்படி இருக்க இந்த கபருடைய வாழ்க்கையில் வந்து நீங்கள் சொல்கிறீங்க, அதாவது அவ்வளோ காலம் ஏதாவது கன்ஷன்ஸ் இருக்கும். க கபருடைய வாழ்க்கையில் நம்ம இருக்கும் பொழுது நமக்கு அந்த உணர்வு இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம இறந்து போயிடுறோம், நம்ம அப்படி ஒரு பிளாக் அவுட்டாக நம்ம ஒரு தூங்கின நிலைமையில் இருக்க மாட்டோம். நமக்கு அங்கே உணர்வு இருந்துக்கிட்டே இருக்கும். நம்மளால் எழுந்து வர முடியாது. ஆனால் நம்முடைய கபருக்கு வரக்கூடியவர்கள் நம்மோடு பேசக்கூடிய விஷயம் நமக்கு தெரியும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சில நாட்கள்ல நமக்கு நமக்கு அவ மக்கள் அனுப்பக்கூடிய அமல்களை காட்டுவா. அல்லாஹ் சில நாட்களுக்கு எங்களை அப்படியே அனுப்புவான், நீங்க அங்கே போய் வாங்க அப்படின்னு அனுப்புவான். இதெல்லாம் ஹதீஸ்ல இருக்கக்கூடிய, நான் பேய்ப்படம் சொல்லலை. அப்போ என்னது, நீங்க உங்களோட வீட்டுக்கு போய் வாங்க, அங்கே மாதிரி நடக்கக்கூடிய இடங்களுக்கு போய் வாங்கன்னு அனுப்புவான். அப்போ இதெல்லாம் ஹதீஸ்ல இருக்குது. அப்போ கபருடைய வாழ்க்கை ரொம்ப போரிங்காக இருக்குமே அப்படின்னு ஒரு எண்ணம் வரலாம். அதாவது ஐம்பதாயிரம் வருடம் இருக்கணும். அப்போ நான் இந்த வீடியோவை தான் உதாரணமாக காட்டுறேன். கண்ணியவான்களே, சோதரர்களே, அதாவது ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கபருக்கு போய் ஒரு மனிதரை வச்சதுக்கு பின்னால் நாலு கேள்விகள் கேட்கப்படும். அந்த கேள்விகளுக்கு சரியான பதில் வந்து அவருடைய வாழ்க்கையில் அவர் வாழ்ந்திருக்கணும். மன் ரப்புக என்ற கேள்விக்கு மன் ரப்புக என்ற கேள்விக்கான பதில் வந்து அவருடைய வாழ்க்கையில் அவர் அல்லாஹு ரப்பியாக வாழ்ந்திருக்கணும். அதை அதை நம்ம பிளான் பண்ணி போய் பேச முடியாது. அந்த அந்த பதிலை வந்து நம்ம பிளான் பண்ணி கொடுக்கறது இல்லை. அந்த பதில் வந்து நம்முடைய வாழ்க்கையில் இருந்திருக்கணும். அங்கே போய் அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த பதில் வரும். மன் மா இமாமுக, உன்னுடைய கைட் புக் எது அப்படின்னு கேட்கும் பொழுது அதை நம்ம பிளான் பண்ணி நான் ஏற்கனவே பாடமாக்கி வச்சுட்டேன், இதை சிட் எடுத்துட்டு வந்திருக்கிறேன், சீட் பண்ண போறேன், யாழ்லா அந்த இமாமி அல் அல் குர்ஆனு இமாமின்னு நம்ம சொல்ல முடியாது. நம்ம என்ன செய்யணும், நம்முடைய வாழ்க்கையில குர்ஆனை நம்ம நம்முடைய வழிகாட்டல் நூலாக எடுத்திருக்கணும். அப்படி இருந்திருந்தோம்னா இந்த கட்டத்துல நம்ம சொல்லுவோம், ஆட்டோமேட்டிக்கா வரும். நபியை என்னுடைய நபி என்று கூறுவதற்கு நான் இந்த உலகத்துல வாழும் பொழுது நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை என்னுடைய தூதராக நான் ஏற்றிருக்கணும், என்னுடைய ரோல் மாடலாக நான் வாழ்ந்திருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது அந்த கட்டத்தில் அந்த பதில் வரும். அப்படித்தான் அல் இஸ்லாமு என்னது அல் இஸ்லாமு தீனி அப்படின்னு சொல்றதும் அதே மாதிரி தான். இஸ்லாத்தை என்னுடைய வாழ்க்கையில் ஒரே ஒரே வழியாக நான் எடுத்திருக்கணும். ஃபெமினிசம் இருக்குது, ஈக்குவலிசம் இருக்குது, இப்படி எத்தனையோ இசம் இருக்குது. ஏன்னா கம்யூனிசம் இருக்குது, கேபிட்டலிசம் இருக்குது, எத்தனையோ இசம்கள். அந்த இசம் கிடையாது, இது வேற இசம். அப்போ ஒவ்வொரு அதாவது வாழ்க்கை முறைகள் இருக்க, இது எல்லாம் விட்டு விட்டு நான் எது இஸ்லாத்துக்கு மிக தோதுவானதோ, எது இஸ்லாம் சொல்லுதோ அதை நான் ஏற்று நடந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது நமக்கு அந்த பதில் வரும். இப்போ இந்த நாலு கேள்விகளுக்குமான பதில்களை நான் சரியாக கொடுக்கும் பொழுது எனக்கு என்னுடைய கபரில் சில ஃபெசிலிட்டிஸ் கிடைக்கும், சில நலவுகளை அல்லாஹ் தருவான். அதுல ஒன்று தான் என்னுடைய கபரு விசாலமாகும், கண்ணுக்கெட்டிய தூரம் விசாலமாகும் என்றார்கள் ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது எப்படி அல்லாஹு ஆலம். கண்ணியவான்களே, அல்லாஹ் விசாலமாக்கி தருவான், நெருக்கமாக இருக்காது, ரொம்ப சந்தோஷமா இருப்போம். அதே போன்று மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்துடைய வாசலை நம்முடைய கபர்ல அப்படியே திறந்துருவான். சொர்க்கத்துடைய ஒரு வாசல் அல்லாஹ் அப்படியே கபர்ல திறந்துருவான். அதன் மூலமாக சொர்க்கத்துடைய நறுமணங்கள் வந்துகிட்டு இருக்கும். அதன் மூலமாக நம்ம சொர்க்கத்தை பார்த்துக்கிட்டு இருப்போம். அப்ப கண்ணியவான்களே, இந்த சொர்க்கத்தை பார்க்கறதுன்றது தான் இவங்க கேட்டாங்க, இவ்வளோ எவ்வளோ காலத்துக்கு பார்த்துக்கிட்டே இருக்கிறது, எவ்வளோ காலத்துக்கு பார்த்துக்கிட்டே இருக்கிறது. நான் அதற்கு உதாரணமாக தான் இந்த வீடியோவில் சொல்றேன். இந்த வீடியோவில் ட்ரோன் ஃபுட்டேஜஸ்ன்னு இருக்குது, ஃபோர் கே ட்ரோன் ஃபுட்டேஜஸ் எல்லாம் அப்படி இருக்குமான்னு தெரியாது.
அதாவது சும்மா சர்ச் இதை சொல்கிறேன், இப்போ போய் தேடி பாருங்க. ரொம்ப அழகான இடங்களை காட்டுவாங்க, அழகான முறையிலையும் காட்டுவாங்க. அழகான இடம் இருக்குது என்றதுக்காக நம்ம பார்க்கற முடியாது, அது அழகாக எடுத்து காட்டவும் வேணும், அது ஒரு திறமை. அப்போ அப்படி எடுத்து காட்டும் பொழுது நம்ம மெய் மறந்து அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், மெய் மறந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த உலகத்தை படைச்ச அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய கற்பனைக்கு எட்டியதாகத்தான் இந்த உலகத்தை வச்சிருக்கிறான். இந்த உலகத்தை மாதிரி ஒன்று நம்மளால கற்பனை பண்ண முடியும். என்னது கற்பனை பண்றதால தானே கேம்களில் உலகங்களை கிரியேட் பண்றாங்க, கற்பனை பண்றதால தானே அவதாரில் ஒரு உலகத்தை கிரியேட் பண்றாங்க, அப்போ ஒரு யூனிவர்ஸை கிரியேட் பண்றாங்க. மைண்டுக்குள்ளால இருக்கக்கூடிய இமேஜினேஷன் ஊடாக கதைகளில் உலகங்கள் உருவாக்குறாங்க. அப்ப நம்முடைய கற்பனைக்கு உட்பட்ட உலகத்தையே நம்ம என்ன செய்யறோம்னா, நம்ம அப்படியே பார்த்துக்கிட்டு அப்படியே நேரம் போறது விளங்காமல் அழிச்சுக்கிட்டு இருக்கிறோம்னா, நம்முடைய கற்பனைக்கு அப்பால உள்ள நம்முடைய கற்பனைக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதாவது சக்தியை தராத அந்த சொர்க்கத்தை எவ்வளவு அழகாக அல்லாஹ் படைச்சிருப்பான். அப்ப அதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது கண்ணியவான்களே ஐம்பதாயிரம் வருடம் கிடையாது, அதை விட அதிகமான காலமும் நம்ம பார்த்துக்கிட்டு அப்படியே லயிச்சுக்கிட்டு இருப்போம், அப்படியே லயிச்சுக்கிட்டு இருப்போம். நமக்கு நேரம் போறது விளையாது விளங்காது. அப்போ ஒரு விஷயத்துல நம்ம மூழ்கும் பொழுது மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, நமக்கு நேரம் போறது விளங்காது. பதினொன்னரைக்கு மேட்சை வச்சிருக்கிறான், ஃபுட்பால் மேட்சை பதினொன்னரைக்கு வச்சிருக்கிறான், எழுப்பி பார்க்கிறான் பதினொன்னரைக்கு, நேரம் போறது விளங்குது இல்லை, ரெண்டு அவர் போயிடுச்சு விளங்குது இல்லை, அப்படியே தாஜத்தை தொழுந்துட்டு தூங்குறான். ஒன்னரைக்கு மேட்சை வச்சிருக்கிறான். என்னத்தடா சாம்பியன்ஸ் லீக் அங்க வச்சிருக்கிறீங்க, இந்த நேரத்துல வச்சிருக்கிறீங்களாடா, அந்த நேரத்துல வைப்பா, உன்னுடைய நாட்டுக்கு வச்சு எப்பவா அவன் வைப்பா. அப்ப கண்ணியவன்களே நேரத்தை பார்க்கறான், அப்படியே தூங்குறான், சுப தொழுதுட்டு தூங்குறான். அப்ப கண்ணியவன்களே, அப்ப நம்ம லைக்கும் பொழுது நமக்கு நேரம் விளங்காது. அப்ப ஐம்பதாயிரம் வருடம்ன்றது ஆன் the book ஒரு நீண்டமான நீண்ட ஒரு காலமாக இருந்தாலும் நம்ம அதை வாழ்ந்து அந்த சொர்க்கத்தை பார்த்து கொண்டு அதுல அந்த லகிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது நமக்கு அது விளங்காது. சொர்க்கத்துடைய வாசனை வருதுன்றதை நம்ம எடுத்து பார்க்கலாம். சொர்க்கத்துடைய வாசனங்களை நம்ம நுகருவோம். ஒரு த்ரீ டி, அதாவது நீங்க நமக்கு தெரியும் இந்த தியேட்டர்ல வந்து போய் சவுண்டை மட்டும் தான் கேட்போம். சில நாடுகளில் தியேட்டர்கள் இருக்குது, அந்த தியேட்டர்ல வந்து அதாவது என்னது வாசத்தையும் ஆட் பண்ணிருப்பாங்க. அது அந்த அது அந்த டெக் வந்து காமன் கிடையாது, சில இடங்கள் இருக்குது. அது இங்க நம்ம நாட்டிலேயும் நைன்டி மூவிஸ்ன்னு சொல்லிட்டு சில இடங்கள்ல வச்சிருக்கிறான். அப்போ அந்த நைன்டின்றது வந்து ஒரு எக்ஸகரேஷன், நைன்டி எல்லாம் கிடையாது. அது வந்து நம்ம த்ரீ டி கிளாஸை போட்டுக்கிட்டு சில கார்ட்டூன் மாதிரி உள்ளதுகளை காட்டுவாங்க. நம்ம ஒரு சேர்ல உட்காந்துக்கிட்டு இருப்போம், அந்த சேர் அங்கிட்டு இங்கிட்டு மூவ் ஆகும், அந்த சீன்ல நம்ம இருக்கிற மாதிரியே விளங்கும். போதா குறைக்கு தண்ணி வேற தெரிக்கும், போதா குறைக்கு தண்ணி வேற தெரிக்கும். சில கட்டங்கள்ல அந்த ஃப்ளைட் ஒன்றில் போகிற மாதிரி இருந்து போய் ஃப்ளைட் பட்டுருச்சுன்னா நம்ம அப்படியே ஷேக் ஆகும். அப்போ ஒரு அந்த இடத்துல நம்ம இன்ட்ராக்ட் ஆகிக்கிட்டு இருப்போம். இப்போ கண்ணியவான்களை, சொர்க்கத்துடைய வாசனை அல்லாஹ் தர்றான், சொர்க்கத்துடைய இதுகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கபர்ல தர்றான்னா நம்ம அதுல அப்படியே பார்த்துக்கிட்டு மட்டும் இருக்கிறது கிடையாது, நம்ம அதை அப்படியே இன்ட்ராக்ட் பண்ணிக்கிட்டு இருப்போம். அப்போ அதனால நமக்கு நேரம் போகிறது விளையாடுது விளங்காது. ஆகவே கபருடைய வாழ்க்கை ஐம்பதாயிரம் வருடங்களாக இருந்தாலும் நமக்கு அது போர் அடிக்காது அப்படின்றது தான் மிக முக்கியமான விஷயம். அதே போன்று அடுத்த இன்னொரு விஷயம் என்னது, அடுத்து என்ன கேட்டிருந்தாங்க, ஓ அந்த qabr.